கத்திற்கு ஸ்தோத்ரம் காலை மன்னா ஆபத்தில் விடுதலை ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் சங்கீதம் கர்த்தர் நம்மை விடுவிக்கிறார் அவர் நம்மை ஆபத்துக்கு நீங்களாக்கி தப்புவிக்கிறார் நாம் ஆபத்தில் இருக்கும் போது அவர் நம்மை தப்புவிக்கிறார் இவ்விரு அனுபவங்களையும் தொன்னூத்தி ஓராம் சங்கீதத்தில் நாம் காணலாம் நிச்சயமாகவே அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கு தப்புவிப்பார் என்று சங்கீதத்தின் மூன்றாம் வசனம் கூறுகிறது உண்மையில் கர்த்தர் நம்மை ஆபத்துக்கு நீங்களாக்கி தப்புவிப்பது அல்லது ஆபத்துக்கு விலக்கி பாதுகாப்பது குறித்தே இச்சங்கீதத்தின் முதலாம் வசனம் முதல் பதினான்காம் வசனம் வரை அனைத்து வசனங்களும் கூறுகின்றன நாம் ஆபத்தில் இருக்கும் போது கர்த்தர் தப்புவிப்பது குறித்தே அதன் பதினைந்தாம் வசனம் கூறுகிறது நோக்கி கூப்பிடுவான் நான் அவனுக்கு அருளி செய்வேன் ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் தேவன் நம்மை ஆபத்துக்கு நீங்களாக்கி தப்புவிப்பதற்கும் நாம் ஆபத்தில் அகப்பட்டிருக்கும் போது அவர் நம்மை தப்புவிப்பதற்கும் இடையே உள்ள வித்தியாசம் யாது நம்முடைய ஜீவியத்தில் தேவன் ஒரு கஷ்டத்தை அல்லது அனுமதிக்கும் போது அவர் நம்மை உயர்த்தி கனப்படுத்த விரும்புகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் ஆபத்தில் நானே அவரோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் விடுதலையோடு கூட ஒரு ஆவிக்குரிய பதவி உயர்வு வருகிறது சாத்ராக் மேஷா காபேத் நேகோ ஆகியோர் அக்கினிக்கு நீங்களாக தப்புவிக்கப்படாமல் அக்கினிக்கு உள்ளிருந்து தப்புவிக்கப்பட்டனர் அவர்கள் அக்கினிக்குள் தூக்கி எறியப்பட்டனர் அவர்கள் அக்கினிக்குள் தூக்கி எறியப்பட்ட பின்னரே தேவன் அவர்களை தப்புவித்தார் பின்பு ராஜா சாத்ராக் என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினான் தானியேல் தேவன் தானியேலை சிங்கங்களின் கெபிக்கு நீங்களாக்கி தப்புவித்திருக்கலாம் ஆனால் அவர் அவனை அதற்கு உள்ளே தூக்கி எரியப்படும்படி விட்டு அதன் பின்பு அந்த ஆபத்தில் அவனை பாதுகாத்து தப்புவித்தார் அவன் தப்புவிக்கப்பட்ட பின் ராஜா அவனை மிகவும் அதிகமாக கனம் பண்ணி எல்லாருக்கும் சேவித்து பணிய வேண்டிய மெய்யான தேவன் என்று குழிக்குள்ளும் சிறைசாலைக்குள்ளும் தள்ளப்பட்டான் ஆனால் பின்பு அவன் கனப்படுத்தப்பட்டு எகிப்து தேசத்தை முழுமைக்கும் அதிகாரியாக உயர்த்தப்பட்டான் கடுமையான கஷ்டத்துக்கு உள்ளாக இருந்தான் அவனுடைய ஜனங்கள் எல்லாரும் ராஜாவின் கட்டளையின் பேரில் கொல்லப்படவிருந்தனர் ஆயினும் தேவனோ அந்த கடுமையான பிரச்சனையில் அவனை விடுதலையாக்கி அந்த பேரரசின் ராஜாவுக்கு அடுத்தவனாக அவனை உயர்த்தினார் ஒருவேளை நீங்கள் இப்போது ஒரு கடுமையான பிரச்சனையில் இருக்கலாம் ஆனால் திடன் கொள்ளுங்கள் நீங்கள் சத்தியத்திற்கு இருக்கிறீர்கள் என்பது நிரூபிக்கப்பட்ட பின் கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி கனப்படுத்துவார் ஆமீன்